சென்னையில் சுந்தர் பிச்சை வாழ்ந்த வீடு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சுந்தர் பிச்சையோட அமெரிக்கா வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சுந்தர் பிச்சை படித்த பள்ளிகளை உங்களுக்கு காட்ட போகிறேன். சுந்தர் பிச்சை பற்றி அவரோட பக்கத்து வீட்டுக்காரங்க என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். ஐயா, சுந்தர் பிச்சை பிராமணரா?
அது கேட்கறதுனால சொல்கிறோம்.
அது சொல்லுங்க சார், சொல்லுங்க.
கேட்க
சுந்தர் பிச்சையும் நீங்களும்.
அந்த சுந்தர் பிச்சை நாங்கள்லாம் வந்து இந்த இடத்துல கிரிக்கெட் விளையாடுவோம்.
அவரும் நல்ல பக்தியா? சுந்தர் பிச்சை நல்லா கடவுள் பக்தி.
யார்
அவங்க அம்மாவும் அவங்களும் ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்க, காய்கறி வாங்குவாங்க.
வந்து இப்போ எங்கள் இதுலலாம் அந்த சமயத்துலலாம் தண்ணி பஞ்சம்லாம் வரும், பயங்கர பஞ்சம்.
ஆ.
ஓகேவா? அப்போ வந்து இங்கே வந்து ஏன்னா அப்படியே
இப்போ எங்கே இருக்காங்க அப்பா அம்மாலாம்? இப்போ எங்கே இருக்காங்க அவங்க?
அவங்க.
உலகத்தையே நம் உள்ளங்கைக்கு கொண்டு வரும் வல்லமை படைத்ததாக பார்க்கப்படுவது கூகுள். அந்த கூகுளின் தலைமை அதிகாரியாக, அதாவது CEO-வாக இருப்பவர் சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சையின் மாத வருமானம் 100-லிருந்து 150 கோடி வரை இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. அவரது ஒரு நாள் வருமானமே ஏறக்குறைய 5 கோடி ரூபாய். சிறந்த தெய்வ பக்தியுள்ள குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த சுந்தர் பிச்சை இவ்வளவு பெரிய உச்சத்தை தொட்டிருந்தாலும், அமெரிக்க குடிமகனாகவே மாறியிருந்தாலும் அவரது தாய்நாட்டு பற்று மாறவில்லை, தேசப்பற்று குறையவே இல்லை. விளையாட்டுகளில் இந்திய வீரர்கள் வெற்றி பெற்றால் மறக்காமல் வாழ்த்து தெரிவிக்கிறார். 1972 பிறந்த சுந்தர் பிச்சைக்கு தற்போது 52 வயதாகிறது. இது சென்னை அசோக் நகர் பகுதி. இங்குதான் சுந்தர் பிச்சையின் வீடு இருந்தது. இதுதான் சுந்தர் பிச்சை வாழ்ந்த வீடு. இந்த வீட்டை தற்போது இடித்து விட்டார்கள். சில ஆண்டுகள் முன்பு வரை இங்குதான் அவரது பெற்றோரும் பாட்டியும் வசித்து வந்திருக்கிறார்கள். இந்த வீட்டை ஒரு சினிமா தயாரிப்பாளர் வாங்கியிருக்கிறாராம். வீட்டை வாங்கியவர் அதை இடித்துவிட்டு இங்கே புதிய வீடு கட்ட தயாராகி வருகிறார். தற்போது சுந்தர் பிச்சை வீட்டின் காம்பவுண்டு மட்டும்தான் அங்கே இருக்கிறது. இந்த வீட்டை விற்கும்போது சுந்தர் பிச்சையின் பெற்றோர் கண் கலங்கினார்களாம். பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுடன் அமெரிக்காவில் குடியேறிவிட்டாலும் இந்த வீட்டை ஒரு நினைவு சின்னம் போல சுந்தர் பிச்சை இடிக்காமல் வைத்திருந்தார். இந்த வீட்டில் அவரது பாட்டி வசித்து வந்ததால் சுந்தர் பிச்சை அவ்வப்போது வந்து சென்று கொண்டிருந்தார். பாட்டி இறந்து விட்டதால் தற்போது இந்த வீட்டை விற்றுவிட்டார். வீட்டின் பரப்பு 1.5 கிரவுண்ட், அதன் மதிப்பு 6.5 கோடியாம். இருந்தாலும் ஏறக்குறைய 5 கோடிக்கே இந்த வீட்டை கொடுத்து விட்டார்களாம். இந்த வீட்டை இடிப்பதற்கு முன்பாக சுந்தர் பிச்சை இந்த வீட்டிற்கு வந்து சிறிது நேரம் தங்கிவிட்டு சென்றாராம். குடும்பத்தோடு இங்கு வந்து வீட்டிலும் மாடியிலும் அமர்ந்து பேசி சிறு வயது சம்பவங்களை நினைவுபடுத்தி சற்று வேதனையுடன் திரும்பிச் சென்றாராம். அப்போது அவரிடம் பேட்டி எடுக்க நிறைய மீடியாக்கள் வந்திருக்கின்றன. ஆனால் அவர் பேட்டி கொடுக்கவில்லையாம். பாதுகாப்பு போன்ற பல்வேறு காரணங்களுக்காக அதை அவர் தவிர்த்திருக்கிறார். கூகுள் நிறுவனம் சுந்தர் பிச்சைக்கு உச்சகட்ட பாதுகாப்பு கொடுப்பதால் வெளியில் வரும்போது அவரது பாதுகாவலர்களை தாண்டி யாருமே கிட்ட நெருங்க முடியாது.
சுந்தர் பிச்சையின் பாதுகாப்புக்காக மட்டும் மாதம் கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய் அளவுக்கு செலவழிக்கிறது கூகுள். சுந்தர் பிச்சையின் தற்போதைய வீடு இதுதான். இது அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள அல்டாஸ் ஹீல்ஸ் என்ற பகுதியில் இருக்கிறது. 31 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் இந்த வீட்டு வளாகம் இருக்கிறது. இந்த வீட்டின் பரப்பு 4144 சதுர அடியாகும். இதை வீடு என்று சொல்வதை விட ஒரு கண்ணாடி மாளிகை, அரண்மனை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக பயங்கர சொகுசாக இருக்கிறது. அமெரிக்காவில் இப்படி ஒரு ராஜ வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார் சுந்தர் பிச்சை. உள்ளே சினிமா தேட்டர், நீச்சல் குளம், ஜிம், ஸ்பா என்று ஒரு நட்சத்திர விடுதியை போன்று அல்லது ஒரு ரிசார்ட்டை போன்று பல்வேறு வசதிகள் இருக்கின்றன. சென்னை அசோக் நகரில் உள்ள இந்த ஜவஹர் வித்யாலயா என்ற தனியார் பள்ளியில்தான் சுந்தர் பிச்சை 10ஆம் வகுப்பு வரை படித்தாராம். அதன் பிறகு சென்னை IITயில் உள்ள வனவாணி பள்ளியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பை படித்து முடித்திருக்கிறார். அதன் பிறகு மேற்கு வங்கத்தில் உள்ள கரக்பூர் IITயில் பிடெக் முடித்த சுந்தர் பிச்சை அமெரிக்கா சென்று மேற்படிப்பு படித்தார். அதன் பிறகு கூகுளில் பணியில் சேர்ந்த சுந்தர் பிச்சை படிப்படியாக தன்னுடைய திறமையாலும் கடுமையான உழைப்பாலும் முன்னேறி இன்று அதன் தலைமை பொறுப்பில் அமர்ந்துவிட்டார். பிச்சையின் திறமையை பார்த்து வியந்த கூகுள் உரிமையாளர்கள் அவர்களின் இன்னொரு உயர் நிறுவனமான ஆல்பபெட்டுக்கும் சுந்தர் பிச்சையையே CEO ஆக நியமித்து விட்டனர். ஆக உலகின் உயர்ந்த இரண்டு நிறுவனங்களை ஒரே நேரத்தில் நிர்வகித்து வருகிறார் சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சையின் அப்பா அம்மா இவர்கள்தான். அப்பா பெயர் ரகுநாத பிச்சை, அம்மா பெயர் லக்ஷ்மி. ரகுநாத பிச்சை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக சென்னையில் பணியாற்றியிருக்கிறார். அவரது தாயார் திருமதி லக்ஷ்மி ஸ்டெனோகிராஃபராக, அதாவது சுருக்கெழுத்தராக பணியாற்றியிருக்கிறார். சுந்தர் பிச்சைக்கு ஒரு தம்பி இருக்கிறார். சுந்தர் பிச்சை படித்தது வளர்ந்தது சென்னை என்றாலும் அவர் பிறந்தது மதுரையில். திரு சுந்தர் பிச்சை மேற்கு வங்கத்தில் உள்ள IITயில் படித்து கொண்டிருக்கும் போது அவருடன் படித்த அஞ்சலி என்பவரை காதலித்து மணந்து கொண்டார். திருமதி அஞ்சலி ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள கோட்டா பகுதியை சேர்ந்தவர். சுந்தர் பிச்சைக்கு ஒரு மகன் ஒரு மகள் இருக்கிறார்கள். சுந்தர் பிச்சையின் மகன் பெயர் கிரண் பிச்சை, மகள் பெயர் காவ்யா பிச்சை. சுந்தர் பிச்சைக்கு ராஜேஷ் என்ற இன்னொரு பெயரும் இருக்கிறதாம். பெற்றோரும் உறவினர்களும் பக்கத்து வீட்டுக்காரர்களும் சுந்தர் பிச்சையை ராஜேஷ் என்றும் அவரது தம்பியை சதீஷ் என்றும் தான் அழைப்பார்களாம். சுந்தர் பிச்சைக்கு நம் இந்திய அரசு பத்ம பூஷன் விருது வழங்கி கௌரவித்துள்ளது. சென்னை அசோக் நகரில் சுந்தர் பிச்சையின் வீட்டருகில் வசிக்கும் மக்கள் அவரை பற்றியும் அவரது குடும்பத்தார் பற்றியும் என்னென்ன சொல்கிறார்கள் என்று பார்க்கலாம்.
அல்ல,
எத்தனை வயசு வரை இங்க இருந்தார் சார்? +2 படிக்கிற இருந்தாரா?
+2 வரைக்கும் தான், +2 வரைக்கும் தான்.
ஆ, ஓ,
+2க்கு அப்புறம் கிளம்பிட்டார். நார்த் இந்தியாவில் தான் போய் இதை IIT இதை படித்தார்.
Okay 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 sir.
ரொம்ப எளிமையான குடும்பம், ஃபேமிலி. அவங்க பாட்டி இருந்தாங்க கொரோனா செகண்டும் போது.
இங்க இருந்தாங்களா?
இப்போ தான் Corona, first corona, second corona, first corona end போர்ஷனில் அவங்க பாட்டியை மதர் is மதர்னு நினைக்கிறேன், அம்மாவோட அம்மான்னு தான் நினைக்கிறேன்.
ah
அவங்க இறந்தாங்க.
ஆ ஆ ஆ
அப்போ வந்துட்டு போனதாக சொன்னாங்க.
அது வரையும் இங்கே தான் இருந்தாங்க. வீடு இருந்தது அது வரையும் இங்கே.
ஆமாம், இப்போ தான் ஒரு ஒன் இயர் ஆகுது இடிச்சு, ஒரு 1.5 வருஷம் தான் ஆகுது.
ஆனால் அவங்க சொந்த வீடா சார் இது? வாடகை வீடு?
ஆமாம் ஆமாம், வாசலே பிச்சைன்னு போட்டிருக்கோம்.
ஓஹோ.
அவங்க அப்பா பேர் பிச்சை, இவர் பேர் சுந்தர், அதான் சுந்தர் பிச்சைன்னு வாசலில் போட்டிருக்கோம். இருக்கலாம். அந்த ஆயா இங்கே தான் இருந்து போனாங்க கொரோனா போது. சரியான கூட்டம்.
ம். அவங்க பாட்டியை இங்கேயே விட்டுட்டு அவங்க அவங்க அப்பா அம்மாலாம் போயிட்டாங்களா?
அவங்க அந்த இடத்துல நார மாட்டேன்ட்டாங்க, இங்கே தான் இருப்பேன்ட்டாங்க. வயசான அந்த காலத்து ஆளுங்கள்லாம் சென்டிமெண்ட்லாம் பொதுவாக.
ஆ.
எங்கள் அப்பாலாம் அவர் ஊரை விட்டு வர மாட்டார், வந்தார் 2 நாள் தங்கிட்டு உடனே போயிடுவார்.
ஓ.
பாட்டிக்காக தான் அந்த வீட்டை அப்படி விற்காம வச்சுருந்தாங்க. பாட்டிக்காக தான் வாசலில் ஒரு செக்யூரிட்டி போட்டு வச்சுருந்தார்.
ஆ.
அதுக்கப்புறம் அவங்க வேற எங்கேயோ பெசன்ட் நகரே எங்கேயோ போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரில. இன்றைக்கி எங்கேயோ விஐபி வேர்ல்டு நம்பர் 1 ஆகிட்டார் இந்த ஏரியாக்காரர்.
எப்படி சார் இருப்பார் இங்கே இருக்கும்போதெல்லாம்? நல்லா பழகுவாரா பக்காக்கா
இல்லை இல்லை, ரொம்ப அவ்வளோவா அவர் ஒரு சர்க்கிளில், அவரோட சர்க்கிள் ஒன்று இருந்தது, அதுக்குள்ளே தான் இருந்தார்.
ஆ. உங்க கூட நீங்களாம் பேசியிருக்கீங்களா அவர்கிட்ட?
இப்போ ரொம்ப சும்மா ஹலோ ஹலோ அதோட சரி.
ஆ
அவர் யார்கிட்டையும் அவர், ஏன்னா எனக்கு அவருக்கும் ஏஜ் வந்து இந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு அடுத்த வீடு நான் இருக்கேன். அவர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டுருப்பார், வருவார், பார்த்துருக்கேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருந்திருக்கார்.
ஆ ஆ.
சாதாரண ஃபேமிலி, நல்லா படிப்பாளி. அது மெரிட்டில் கடைசி புள்ள பூந்து இன்றைக்கி நம்பர் 1 ஆகிட்டார்.
உங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்கா சார் இந்த
அது நம்மளுக்கு சொன்னாலும் சொல்லாட்டாலும் பெருமை தானே.
அது
தமிழ்காரரு, ஒரு தமிழ்நாட்டிலேருந்து ஒன்று தமிழ்நாட்டுக்கு பெருமை. அது
அவர் என்ன சமூகம்னு சொல்லுங்க சார்.
பிராமின் தான், பிராமின் தான்.
பிராமின் தான்.
ஆமாம் ஆமாம். இது கேட்கறதுனால சொல்கிறோம், கேட்கறதுனால சொல்லக்கூடிய சூழ்நிலை வருது.
அது சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். ஆ.
பட் என்னெல்லாம் நான் வந்து அந்த சிந்தனைக்கு அப்பாற்பட்டோம்.
பிராமின் சமுதாயத்தில் பிச்சைன்னு பேர் வைப்பாங்களா சார்?
வைப்பாங்களே, எங்கள் அப்பா பேரே பிச்சை தான்.
வைப்பாங்களா? ஓஹோ, நீங்களும் பிராமணர் தான்.
ஆமாம் ஆமாம். எங்கள் அப்பா ஹெட் மாஸ்டர் இருந்து ரிட்டையர் ஆகி இறந்துட்டார்.
ஓ. அது எப்படி சார் அது பிச்சைன்னு ஏன் சார் பேர் வைக்கிறாங்க?
அது ஏதாவது விஷயம் இருக்கும். இப்போ எங்கள் அப்பாவுக்கு முன்னாடி 4 பேர் இறந்துட்டாங்க. வழி கோயிலில் பிச்சை எடுத்து ஏதோ வேண்டுதல் பண்ணாங்க.
ஓ.
கோயிலில் பிச்சை, கிராமத்துலலாம் மாரியம்மன் கோயிலில் பிச்சை எடுத்து இது பண்ணுறேன்னு வேண்டிப்பாங்க. குழந்தை இறந்து போகுது.
ம். ஓ.
உடனே எங்கள் அப்பா தங்கினதுனால பேர் வச்சுட்டாங்கன்னு எங்கள் பாட்டி ஆயா சொல்லுவாங்க, அப்பாவோட அம்மா.
ஓஹோ ஹோ ஹோ ஹோ.
அதனால் பிச்சைன்னு பேர் வச்சேன். நாங்கள் கேட்போம், ஏன் பிச்சைன்னு பேர் வச்சேன்னு.
அட.
இல்லைடா, உனக்கு முன்னாடி 3 பெரியப்பா இறந்துட்டாங்க, அவங்க அப்பா 4வது பையன் தான்.
ஆ ஆ.
அவங்க மடிப்பிச்சைன்னு கோயிலில் போய் மடிப்பிச்சை, அது தஞ்சை மாவட்டத்தில் மடிப்பிச்சைன்னா 4-10 வீட்டில் போய் அரிசியை வாங்கி அதை சமைச்சு படையல் பண்ணணும் கோயிலில் போய்.
பா. ஆ ஆ. ஓ ஓ ஓ ஓ.
அதை பிச்சை எடுக்கிறத கௌரவமாக பார்ப்பாங்கள்ல பொதுவாக.
ஆ, கௌரவ குறைச்சலாக பார்ப்பாங்க.
அதை பார்க்காம எடுக்கணுங்கிறது தான் அங்கே வேண்டுதல்.
ஆ.
இப்போ கூட நீங்கள் பாருங்கள், சிம்பிளாக இருப்பார் அவர்.
அதான் அதான் அதான்.
இன்றைக்கி இவ்வளோ ஒரு 120 கோடி சம்பளங்கிறாங்களே, அவரை பார்த்தா ஒரு 5 லட்சம் 10 லட்சம் சம்பாதிக்கிறவனே எப்படி மாறுறான்.
அவர் அப்பா வந்து இங்கிலீஷ் எலக்ட்ரிக்கல்ஸில் ஒர்க் பண்ணியிருந்தார்.
என்னது மறுபடியும்?
இங்கிலீஷ் எலக்ட்ரிக்கல்ஸ்னு பல்லாவரத்தில் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தார்.
ஓஹோ.
ஸ்கூட்டரில் தான் போயிட்டு இருப்பார்.
ஆ.
அந்த பசங்க நாங்கள்லாம் வந்து கிரிக்கெட் விளாடுவோம்.
அந்த சுந்தர் பிச்சை நாங்கள்லாம் வந்து இந்த இடத்துல கிரிக்கெட் விளையாடுவோம். இங்கே தான் அவர் ஃபாதர் இங்கே தான் இருந்தார். அடிக்கடி நாங்கள்லாம் அப்படியே பேசிகிட்டு இருப்போம். எங்கள் ஃபாதர் அவர் ஃபாதர் எல்லாரும் பழக்கம். நாங்கள்லாம் கிரிக்கெட் விளையாடுவோம். வந்து இப்போ எங்கள் இதுலலாம் அந்த சமயத்துலலாம் தண்ணி பஞ்சம்லாம் வரும், பயங்கர பஞ்சம்.
ஆஹா.
ஓகேவா? அப்போ வந்து இங்கே வந்து டேங்க் லாரி வரும். அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லோரும் நாங்கள்லாம் ஓடி வருவோம். நாங்கள் ஒரு அசோசியேஷன் வச்சுட்டு எல்லாம் ஓடி வருவோம். என்ன
தண்ணி பிடிக்கிறது கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த காலத்தில்.
தண்ணி அம்மா தண்ணி இல்லையே எங்கே. அப்போ வந்து இங்கே தண்ணியே கிடையாது. பயங்கரமாக வந்து கார்பரேஷனில் தான் வரும். வரத்துக்கு முன்னால் ஓடி வருவோம் எல்லாம் அந்த தண்ணி பிடிக்கிறதுக்கோசரம். அந்த பீரியட் வந்து பீக்கு. அந்த சமயத்தில் தண்ணியே கிடையாது. அதுக்கப்புறம் தான் மழையே வர ஆரம்பிச்சுது. அப்போல்லாம் வந்து ஒரே அமக்கலமாக இருக்கும். இங்கே ஒரு டெய்லி இதில் தான் போவார், ஸ்கூட்டரில் தான் போவார். யார் பல்லாவரம் இங்கேருந்து போயிட்டு வருவார்.
இங்கேருந்து பல்லாவரம் போயிட்டு வருவார். இது
கொடுக்க மாட்டேன் அப்படியே வச்சுட்டு இருப்பேன். அப்புறம் கடைசியில் கொடுத்துட்டாரு. ஏன்னா அப்படியே
இப்போ எங்கே இருக்காங்க அப்பா அம்மாலாம்? இப்போ எங்கே இருக்காங்க அவங்க?
அவங்க இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேரும் ஃபாரினில் இருக்காங்க.
இல்லை அவர் கூட போயிட்டாங்களா? அமெரிக்கா போயிட்டாங்களா?
அவங்க கூடயே போயிட்டாங்க, அமெரிக்காலேயே இருக்காங்க.
அமெரிக்காவில் தான் இருக்காங்க. அவங்க பாட்டி வந்து இங்கே இருந்து தான் சொன்னாங்க, நான் போக மாட்டேன் இதே வீட்டு.
இங்கே இருந்தாங்க, பாட்டி இருந்தாங்க. ஒரு அவருக்கு வந்து ஒரு அந்த ஒய்ஃபோட தம்பியோ வர ஒருத்தர் இங்கே இருந்தாங்க.
ஆ
அவங்க தான் வந்து அடிக்கடி வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. பட் அவங்களும் ஒன்றும் முடியலன்றதுனால வந்து கொடுத்துட்டாங்க.
சரி சரி. அவர் எப்படி பழகுவார்னா உங்களோட நெய்பர்ஸோடலாம் எப்படி பழகுவார், பேசுவார் சுந்தர் பிச்சை?
நல்லா பழகுவார் சுந்தர் பிச்சை நல்லா பழகு. ஏன்னா அவர் அப்போ வந்து ரொம்ப சின்ன பையன்.
ஆ
இப்போ எனக்கு வந்து 69. என்ன இப்போ இவங்க தான் அவங்களாம் கிரிக்கெட் விளையாடுவாங்க. அவர் அவருடைய தம்பி, அவருக்கு ஒரு தம்பி இருக்கார்.
ஆ ஆ ரெண்டு பேர் தான் அண்ணன் தம்பிங்க.
அவரும் ரெண்டே பேர் தான். அவர் கிரிக்கெட் ஆடுவாங்க, எல்லோரும் விளையாடுவோம், நாங்கள் கூட விளையாடுவோம். ஸோ நல்லா பழகுவார். ஒன்றும் எந்த ஒரு இதுவும் கிடையாது.
நல்ல பக்தியான குடும்பமா அவங்க? பிராமண சமுதாயம்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், பக்தியான குடும்பம். கோயில் குளம்லாம் இருக்குது. ஐயங்கார் தான் அவங்க, பிராமின்னு.
ஓஹோஹோ, ஐயங்கார்.
அவங்க ஐயங்கார் தான், ஐயங்கார்.
ஆ
ஸோ பக்தியான குடும்பம்.
நல்லா தெரியுமாண்ணா அவர்?
ஆனால் லவ் மேரேஜ். அவர் பிச்சை வந்து லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணிட்டார்.
லவ். ஓ, நார்த் இந்தியா பொண்ணு.
நார்த் இந்தியன் பொண்ணு.
ஆஹா
அவங்க வந்து இந்த பிராமினா இல்லையான்னு எனக்கு தெரியல.
ஆ
போனதுக்கப்புறம் வந்து அவ்வளோவா டச் இல்லை.
சரி சரி.
ஓகே, இங்கே இருந்த வரைக்கும் தெரியும், தெரியல.
அவங்க அப்பா அம்மா எத்தனை வருஷம் முன்னாடி இங்கேருந்து ஷிஃப்ட் ஆயிருக்கும்?
ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்ட் ஆகிட்டு இங்கே தான் இருந்தார்.
ஓகே.
அவர் ரிட்டையர்ட் ஆகிட்டு இங்கே தான் இருந்தார். அமெரிக்கா போனதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இங்கேருந்து மாறிட்டார். அடையாறில் ஒரு வீடு வாங்கி கொடுத்தாங்க, அங்கே போய் இருந்தார்.
ஆ
அப்புறம் அங்கேருந்து திருப்பி அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டார்.
அவரும் நல்ல பக்தியா? சுந்தர் பிச்சை நல்லா கடவுள் பக்தி.
யார்? அவரும் ஏன்னா அவங்க வந்து அந்த லைனில் தான், அவங்க இதுலேயே தானே இருக்காங்க, பிராமின் தானே. அதனால் அவருக்கும் நல்ல பக்திலாம் உண்டு.
ம்.
பக்தி இந்த சென்ஸ் என்னென்னா கோயில் குளம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவார். ஓகே, பக்திமான்னா ஃபுல் பக்திமான் இல்லை. ஓகே, ஸோ கடவுள் நம்பிக்கை உண்டு.
நாமெல்லாம் போட்டு பார்த்துருக்கீங்க அவரு.
அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
சரி சரி. ஆனால் சுந்தர் பிச்சையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கெல்லாம் வருவாரா?
ஆ, பார்த்துருக்கோம்.
கடைக்கு அடிக்கடி வருவாரா அவங்கக்கிட்ட?
அவங்க அம்மாவோட வருவார் எப்பமாவது. அவங்க அம்மாவும் அவங்களும் ரெண்டு பேரும் ஒன்றா வருவாங்க.
ஆ.
காய்கறி வாங்குவாங்க. அவங்க அம்மா வருவாங்க, இது வாங்குமா அது வாங்குமா, சாதாரணமாக பேசி வாங்குவார். அவ்வளோ.
அவ்வளோவா அப்போ பேச மாட்டார்.
ஆ
ஒரு 10th படிக்கும்போது வந்திருப்பாருன்னு வைங்களேன். இங்கே 10th 12th வரைக்கும் படித்தார்.
ஆ ஆ
10th 11th அப்படியே வருவார். சாதாரணமாக தான். இப்போ நீங்கள் வர மாதிரி வருவார், போவார். இவ்வளோ பெரிய ஆளாக ஆவார்னு அவருக்கே தெரிஞ்சிருக்காது.
நல்லா கலகலன்னு பேசுகிறவரா இல்லை சைலண்டாக இருப்பாரா? என்ன எப்படி இருக்கு?
சைலண்டாக தான் இருப்பார். அவ்வளோ பேச மாட்டார், சைலண்டாக தான் இருப்பார்.
ஆ
அவங்க அம்மா கொஞ்சம் கலகலன்னு பேசுவாங்க.
அவ்வளோ ஈஸியாலாம் வெளிநாட்டுக்காரன் எடுப்பானா?
அதான் அதான் அதான்.
ஏங்க உங்களுக்கு அமெரிக்காவில் வந்து ஒயிட் பில்டிங்லேயே நம்ம தமிழ்காரன் தான் பெரிய போஸ்ட்டில் இருக்காங்க.
ஓ ஓ.
எந்த ஜனாதிபதி வந்தாலும் ஒரு படிப்பை தாண்டி ஒரு புத்தாத்தனம் இருக்குல்ல, அது இந்த மண்ணுக்குன்னு உள்ளது.
ம் ம்.
படிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் படிப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு கெட்டிக்காரத்தனம்னு இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாடு, கேரளா, சவுத் இந்தியாவே நாளே சொல்லலாம்.
ஒரு அதான் அதான். சுந்தர் பிச்சைக்கு கிரிக்கெட், ஃபுட்பாலில் அதிக ஆர்வம். அவரது எக்ஸ் தளத்தில் விளையாட்டுகள் பற்றியும் விளையாட்டு வீரர்கள் பற்றியும் அதிகம் பதிவிடுகிறார்.